சவூதி அரேபியாவில் வேலை பார்ப்பவர்களுக்கு ஓர் முக்கிய நற்செய்தி. பாஸ்போர்ட்டை கைவசம் வைத்திருந்தும் தாயகம் திரும்ப இயலாமல் சவூதி அரேபியாவில் வேலை பார்ப்பவர்களுக்கு இந்த செய்தி காணப்படுகின்றது. இனி யாருடைய தயவுமின்றி விமான நிலையத்திலுள்ள கம்ப்யூட்டரில் எக்ஸிட் ரீஎன்ட்ரி அடித்து ஊருக்கு வரலாம். இந்த கணனி வசதி சவூதி அரேபியாவில் அனைத்து விமான நிலையங்களிலும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான பதிப்பை இன்னும் சில வாரங்களில் நாங்கள் பதிவேற்ற காத்திருக்கின்றோம். இந்த புகைப்படத்தில் நாங்கள் பதிவேற்றம் செய்யும் ஒவ்வொரு புகைப்படத்தையும் வீடியோ தொகுப்பையும் வடிவாக அவதானித்து பாருங்கள். சவுதியில் வேலை பார்ப்பவர்களுக்கு ஓர் நற்செய்தி. பாஸ்போர்ட்டை கைவசம் வைத்திருந்தும் தாயகம் திரும்ப இயலாமல் சவுதியில் வேலை பார்ப்பவர்களுக்கு இனி யாருடைய தயவுமின்றி விமான நிலையத்தில் உள்ள கம்ப்யூட்டரில் எக்ஸிட் ரீஎன்ட்ரி அடித்து ஊருக்கு வரலாம்.